இன்றைக்கி நம்ம வீடியோவில் உடலுக்கு ஆரோக்கியம் தரக்கூடிய நல்ல சத்தான சிறுதானிய ஒரு உப்புமா செய்ய போகிறோம். இன்றைக்கி நான் குதிரைவாலி அரிசி எடுத்திருக்கேன். அதுதான் நம்ம உப்புமா செய்ய போகிறோம். இன்றைக்கி இந்த குதிரைவாலி அரிசி உப்புமா செய்யறதுக்கு ஒரு பங்கு அளவுக்கு ஒரு க நீங்கள் எதில் மெஷர் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு பாத்திரத்தில் மெஷர் பண்ணியிருக்கேன். இந்த நல்லா ஒரு மூணு டைம் வாஷ் பண்ணிட்டு நம்ம க ஊற வச்சிடலாம். தண்ணி ஊற்றி ஊற வச்சுருக்கவங்க. இப்போ நம்ம தாளிக்கிறதுக்கு வா அடுப்பில் ஒரு வானல் வச்சுட்டு ஒரு மூணு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். ரொம்ப எண்ணெய் சேர்க்க தேவையில்ல. ஒரு மூணு டீஸ்பூன் அளவுக்கு வதங்கிறதுக்கு மட்டும் எண்ணெய் சேர்த்தா போதும். நல்லா எண்ணெய் ஹீட்டான பிறகு நம்ம கடுகு தாளிச்சிடலாம். கடுகு வெடித்த பிறகு நீங்கள் தாளிங்க, அப்போ தான் நல்லது. வெடிக்காமே நீங்கள் அடுத்தடுத்த இன்க்ரீடியன்ஸ் சேர்த்தீங்கன்னா கடுகு பொரியாது, அது உடம்புக்கு கெட்டது. கடுகு பொரியாமல் சேர்த்தா அது பாய்சன் ஆகிடும். அதனால் பொரிஞ்ச பிறகு உளுத்தம் கடலைப்பருப்பு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. கூடவே உளுத்தம் பருப்பு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு, ரெண்டு சேர்த்து நல்லா செவக்க வறுத்துக்கலாம். ரெண்டு நல்லா வறுபட்ட பிறகு கருவேப்பிலை ஒரு கொத்து சேர்த்துக்கலாம். கூடவே சின்ன பீஸ் இஞ்சி, இஞ்சி வந்து நல்லா பொடியை சின்ன பீஸை பொடியாக கட் பண்ணி அதில் சேர்த்துடலாம். கருவேப்பிலையும் இஞ்சி நல்லா வதங்கட்டும். இஞ்சி வந்து எண்ணெயில் வதங்கினாக்கா ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். இஞ்சி லாஸ்ட்டாக சேர்க்காம இப்போ அந்த எண்ணெயிலே வதக்கிடுங்க. இஞ்சி வதங்கின பிறகு பெரிய சைஸ் பல்லாரி வெங்காயம் ஒன்று கட் பண்ணி வச்சுருக்கேன், அது சேர்த்துலாம். காரம் தேவையான பச்சை மிளகா, நான் கொஞ்சம் பழுத்த மிளகாய் எடுத்துருக்கேன், கலராக இருக்கும்னு சொல்லிட்டு பழுத்த மிளகாய் எடுத்துருக்கேன். சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். ரெண்டும் வதங்கின பிறகு நான் சின்ன சைஸ் கேரட் ஒன்று கட் பண்ணி வச்சுருக்கேன். நான் ரொம்ப பெருசு வேண்டாம், ரொம்ப ஸ்வீட் ஆகிடும். அதனால் சின்ன சைஸ் கேரட் ஒன்று, ஒரு நாலே நாலு பீன்ஸ் கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதக்கி விட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் அடுப்பை சிம்மில் வச்சுட்டு மூடி போட்டு வச்சிங்கனாக்கா நல்லாவே வதங்கி வெந்துடும். அது அது நல்லா வெந்த பிறகு இப்போ நம்ம தண்ணி வந்து எதில் நீங்கள் அளக்குறீங்களோ அதில் ஒரு பங்குக்கு மூணு பங்கு தண்ணி சேர்க்கணும். அப்போ தான் வந்து உப்புமா வந்து தொண்டை அடைக்காமல் நமக்கு இருக்கும், ரொம்ப சாஃப்டாக நல்லாயிருக்கும். அப்போ சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா மூடி வச்சிடலாம். தண்ணி கொதிக்கட்டும். தண்ணி கொதிக்கிறதுக்குள்ளார நம்மளுடைய அரிசியும் கால் மணி நேரம் ஊற வச்சுருக்கோம், நல்லா ஊறிடுச்சுது. தண்ணி கொதித்த பிறகு இந்த அரிசி அதில் சேர்த்துடலாம். அரிசியை சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுட்டு ஒரு ஏழுல பத்து நிமிஷம் வரைக்கும் டைம் எடுக்கும். நல்லா கொஞ்சம் கட்டியாகிற வரைக்கும் இந்த மாதிரி வரத்துக்கு முன்னாடி கொஞ்சம் சிம்மில் வச்சுருங்க. மீடியம் ஃப்ளேம் சிம்லேயே மாற்றி வச்சுட்டு நல்லா வெந்த பிறகு இதை மாதிரி இருக்கும். ரொம்ப சாஃப்டாக இருக்கும், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் இந்த உப்புமா. நம்ம நார்மல் உப்புமா நிறைய பேர் பிடிக்காது சொல்லுவாங்க. இந்த குதிரைவாலியில் செஞ்சு கொடுங்க, உடம்புக்கும் ரொம்ப சத்தானது, ரொம்ப டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். என் சேனல் பிடிச்ச சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.